அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த தேவதையோட பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு தேவையான பணம் ஒரு மணி நேரத்துக்குள்ளாரியே கிடைக்கும். பல பேரோட வாழ்க்கையில அனுபவத்துல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண ஒரு தேவதை வழிபாட்டு முறையை பற்றி இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். இது பண வரவுக்கு மிக முக்கியமான ஒன்றாவே இருக்குமே. நான் முதல்ல அந்த தேவதையோட பெயர் சொல்லிடுறேன். அந்த தேவியோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா நித்திகா தேவி இல்லாட்டி நிட்டிகா தேவி அப்படின்னுவாங்க. இவங்களை பத்தி ரீசெண்ட் டைம்ல எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நித்திகா தேவி வந்து பாத்தீங்கன்னா செல்வ வளத்தை ரொம்ப கொடுக்கக்கூடிய ஒருத்தங்க. ஆல்ரெடி இவங்களோட பிளாஷ்பேக் பத்தி இவங்க யாரு, எப்படிப்பட்டவங்க, என்ன குரூப் வழிபாடு பண்ணாங்க, அவங்க எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற எல்லாமே நான் வீடியோவா கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் இவங்களை எப்படி வழிபாடு பண்ணும் அப்படிங்கிற அந்த வழிபாட்டோட முழு விவரங்களும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக பணவரவு ஏற்படும், நிச்சயமாக நடக்குது. அதனால தான் கொடுக்குறேன். முதல்ல இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பிக்கக்கூடிய தினம் எதுவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்கள் ஆரம்பிச்சிங்கன்னா விசேஷமான பலன்கள் இதுக்கு இருக்குது. மற்றும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா நித்திகா தேவியோட படத்தை வைங்க. என்கிட்ட நித்திகா தேவியோட படம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் ரெடி பண்ணலாம். கலசங்கிறது ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. ஒரு சில்வர், காப்பர் இல்லாட்டி நம்ம வீட்டில் கூட ஏதாவது ஒரு சொம்பு ஒன்று எடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீர் கொஞ்சம் போட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காயும் திருநீரும் போட்டாவே போதுங்க. அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வைத்துட்டு அதை வந்து நித்திகா தேவியாக நீங்கள் மனசில் வழிபாடு பண்ணிட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், சுத்தமான சந்தனம், நித்திகா தேவிக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிகைப்பூ மற்றும் திருநீர், அதே மாதிரி நம்ம சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச வில்வேலையிலும் நம்ம வைக்கணும். இதை வந்து முழுமையாக அந்த கலசத்துக்கு அலங்காரத்துக்கு பயன்படுத்துங்க. அடுத்தது நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரமும் விளக்கும் தேவைப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்யறப்ப வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச பழ வகைகள் வச்சுக்கோங்க. பொங்கல், ஏதாவது ஒரு இனிப்புகள், இதெல்லாமே வைத்துட்டு தயாராகிக்கோங்க. மாலையில் சூரியன் மறைந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குளித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் மன சுத்தத்தோட உங்கள் பூஜை அறைக்கு வாங்க. பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வம், உங்கள் குலதெய்வம் யாராக இருந்தாலுமே அவங்கள நினைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி என் குடும்பத்தில் கூடிய முன்னேற்றம் ஏற்படணும், எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, இந்த பணம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் எல்லா வழிபாடுமே முழு பலன் கிடைக்கும். எனக்கு குலதெய்வம் யாருன்னே தெரில அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கன்னா திருச்செந்தூர் முருகரை உங்க குலதெய்வமா நினைத்து வழிபாடு பண்ணுங்க. ஆனால் முடிஞ்சளவு குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும்னா விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணணும். விநாயகர் பெருமானோட அருள் இருந்தா மட்டும்தான் செய்யக்கூடிய காரியம் முழுமை பெற ஆரம்பிக்கும். அதனால விநாயகர் பெருமானை முழுமையா வழிபாடு பண்ணிட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அமைதியா தியானத்தில் அமர்ந்துட்டு மனதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நித்திகா நித்திகா நித்திகான்னு சொல்லிட்டே இருங்க. இது சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் எவ்வளவு தேவை இருக்குதோ அந்த பணம் வந்து எனக்கு இவ்வளோ பணம் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட நித்திகாங்கிற வார்த்தைகள் மட்டும் சொல்லணும். சொல்லி ஒரு 10 நிமிடங்கள் சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 27 முறை சொல்லணும். மந்திரம்: ஓம் ஸ்ரீ நித்திகா தேவியே நம, செல்வ வளம் வழங்குவாயாக, நிரந்தரமாக வாழ்வில் செழுமை தருவாயாக, ஓம் நமோ நித்திகா தேவி அப்படின்னு 27 முறை சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வணங்கிட்டு திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ளார நித்திகா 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 அப்படின்னு நீங்க சொல்லணும். இது வந்து நித்திகா தேவி இல்ல நித்திகா ரெண்டுமே சொல்லலாம். ஆனா உங்களுக்கு தேவையான பணம் எவ்வளவோ அதை நினைச்சிட்டே சொல்லுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு 3 நாட்களாவது இது மாதிரி பண்ணிட்டு தினமும் வந்து பார்த்தீங்கன்னா நித்திகா தேவியோட பெயரை சொன்னாவே போதும். நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நித்திகா தேவியை நினச்சிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை நினச்சிக்கிட்டு நித்திகா தேவியோட பெயரை சொல்லிட்டு படுங்க. ஒரு கவுண்டிங் இவ்வளோதான் அப்படிங்கிற கிடையாது. சில பேர் வந்து 9 முறை சொல்லுவாங்க, சில பேர் 7 முறை, 3 முறை கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்லிட்டு அமைதியாக படுத்துருங்க. காலையில் எழுந்த உடனே நித்திகா தேவி வழிபாடு பண்ணிட்டு நித்திகா தேவியோட பெயரை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான பணத்தை வைங்க. இப்படி நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா அந்த பணத்தை நம்ம அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை யூட்டிலைஸ் பண்ணும்போது நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். நித்திகா தேவி எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டான நிறைய பேரோட வாழ்க்கையில் பணப்பிரச்சனை தீர்த்து வச்சுட்டு இருக்காங்க. எனக்குமே நடந்திருக்கு. எனக்கு கிடைச்ச பணத்தை விவரம் கூட நான் கொடுத்துருக்கேன். அதனால நீங்களும் முயற்சி பண்ணுங்க. ஒரு சின்ன பூஜை தான், இதுக்கு ரொம்ப பெருசாக சிரமம் இருக்காது. அதே போல் நீங்கள் வச்சிருக்க கலசம் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏதாவது செடி மேலே ஊற்றிட்டு தேங்காயை உங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி எல்லா பொருளுமே நம்ம எடுத்து நமக்கு பயன்படுற மாதிரி பொருளாகவே நம்ம பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.